ஞானானந்தமயம் தேவம் நிர்மலாஸ்படிகாகிரும் ஆதாரம் சர்வ வித்யா பாஸ்மகே அனைவருக்கும் அஸ்ரோகே சையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக சனி வக்ர நிவர்த்தி பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உண்டான காலகட்டம் சரிசாமி இவ்வளவு நாளாக சக் அதாவது சனி வக்கர நிவர்த்தி வக்ரம் எல்லாமே சொல்லிட்டே இருக்கீங்க எங்களுடைய பிரச்சனைகள்லாம் எப்போ தீரும் இப்போ சனி வக்கர நிவர்த்தியாரது பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் சக்தி ஜோதிட குழு உங்களுக்கு ஒரு ஒரு மாத பலன்களையும் வருட பலன்களையும் கிரக சாரங்கள் கிரகம் மா வருஷ கிரகங்களுடைய மாற்றங்கள் எல்லாவற்றையும் சொல்லிட்டு வரும் இப்போது சனி வக்கர நிவர்த்தியை பற்றி அஸ்ட்ரோகேயசையங்காராகிய நானும் ஐயா சர்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி சனி வக்கர நிவர்த்தி எந்த இடத்துல வக்கரமாக இருந்தார் எந்த இடத்துல வக்கர நிவர்த்தி ஆகிறார் இந்த காலகட்டத்தில் என்னென்ன மாற்றங்கள் வரும் சனியினுடைய பார்வை எப்படி இருக்கும் இது பொதுவாகவே எப்படி இருக்கும் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத பற்றி அந்த கோச்சாரம் எப்படி இருக்குன்றதை ஐயா சர்மா ஐயா சொல்லுவாங்க நமஸ்காரம் இப்போ மெல்ல செல்லும் கிரகங்கள் விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் நம்ம எப்போதுமே பலன்கள் சொல்கிறோம் மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்றது சட்டை ரெண்டரை வருஷத்துக்கு சனி பகவான் ஒரு ராசிலேருந்து ஒரு ராசி கடக்கக்கூடிய காலகட்டங்கள் அதுக்கு அடுத்தது ராகு கேது பகவான் சட்டே ஒன்றரை வருஷம் ஒரு ராசிலேருந்து ஒரு ராசி கிடக்கக்கூடியது அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா முந்நூற்றது நாளில் குரு அவர்கள் ஒரு ராசிலேருந்து ஒரு ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார் அப்படி பார்க்கும்பொழுது இப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தி சனி பகவானை பொறுத்தளவுக்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் நம்ம இப்போ எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அவர் பெயர்ச்சி அடைஞ்சார் எங்கேருந்து பெயர்ச்சி அடைஞ்சார் மகர ராசிலேருந்து கும்ப ராசிக்கு அடைஞ்சார் இதுக்கு நடுப்புற இதில் ரெண்டு வக்ரம் வந்துச்சு ரெண்டு வக்ர நிவர்த்தியும் வரும் அது என்ன சாமி வக்ரம்னு ஆரம்பம்னா என்ன வக்ர நிவர்த்தினா என்ன சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துல சூரியன் வர்றது வக்ர ஆரம்பம் சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்திற்கு சூரிய பகவான் வரது வக்ர நிவர்த்தி அது என்ன வக்ர நிவர்த்தி வக்ரம் அப்படின்னாக்க பலம் இழந்தது ரிட்ராகேஷன் பின்னோக்கி செல்லக்கூடியது அப்போ சனி பகவானை பொறுத்தளவுக்கு பின்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டங்கள் அவர் கொடுக்கக்கூடிய நல்ல பலன்களையும் கெடுக்கக்கூடிய நல்ல பலன்களையும் தன்மையும் குறைப்பார் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு வக்ரம் ஆகக்கூடிய காலகட்டங்களில் அவர் செயலற்ற தன்மையில் இருப்பார் அப்போ அந்த செயலற்ற தன்மையில் பொழுது அவர் கொடுக்கக்கூடிய கெடுபலங்களை குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நற்பலன்களையும் குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்ன ஒன்று ஒன்று சனி பகவானை பொறுத்தளவுக்கு லௌகீகத்தில் உள்ள வாழ்க்கையில் உள்ள இன்பங்கள் அத்தனையும் கொடுப்பாரு பட் சின்ன சின்ன பிராபலங்களையும் கொடுப்பாரு அப்போ அதை தாங்கக்கூடிய தன்மை நமக்கு வேணும் சனிக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் கொடுத்துருக்கு வேற எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது ஏன் அப்படின்னாக்க நியாயவான் சத்தியவான் தர்மவான் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாக்க ஜோதிஷ் சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு குரு தேசையிலையும் ராகு தேசையிலையும் நேர்மையான முறையில் சம்பாதிச்சீங்க அப்படின்னாக்க அது சனி தேசையில் தங்கும் அப்படின்றது ஒரு வாழ்வு உண்டு அதே போல குரு தேசையில் தப்பான முறையில் சம்பாதிச்சிட்டாக்க அது அடுத்து வரக்கூடிய சனி தேசையில் அதை காட்டி கொடுத்துருவார் அதே போல் ராகு தேசையில் ரெண்டாவது வருமானத்தை கூட்டுவாங்க ஆனால் திருப்பி அடுத்து வர குரு தேசையில் காமிச்சி கொடுத்துருவாங்க அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு சனியை போல் கொடுப்பவரும் இல்லை சனியை போல் கெடுப்பவரும் இல்லை சனி கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது அப்படின்றா நம்மளுடைய வேதத்தில் ஒரு அங்கமான ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு மேஷம் முதல் மீனம் வரக்கட்டும் எத்தனை நாள் அப்படின்னாக்க பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் எந்த நட்சத்திரத்தில் புரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் அதுக்கு அடுத்தது அவர் மாறக்கூடிய காலகட்டங்கள் அதாவது கும்பத்தை விட்டு மீனத்துக்கு போகக்கூடிய காலகட்டங்கள் அதுக்கு பேர் பெயர்ச்சி அப்படின்னு பேர் நம்ம இப்போ சொல்றது எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கப்படி ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு மீனராசிக்கு போகிறாரு அப்போ அந்த மீனராசிக்கு போகக்கூடிய எடைப்பட்ட காலகட்டங்கள் அப்படின்றது சற்றே நூற்றி பத்து நாள் அவர் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்போ இந்த காலகட்டங்கள் ரெண்டரை வருஷம் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் அஷ்டமத்து சனி அப்படின்றது கற்கடகத்துக்கும் அர்த்தாஷ்டம சனி அப்படின்றது விருச்சிகத்திற்கும் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மகரம் கும்பம் மீனத்துக்கு ஏழரை சனி அப்போ இந்த கடந்த காலகட்டங்களில் இந்த அஞ்சு ராசிக்காரங்களும் அதிகமாக பாதிக்கப்பட்ட ராசிகள் ஏழரை சனி அஷ்டமத்து சனி அர்தாஷம சனி ஜென்மச்சனி பாதச்சனி விரயச்சனி சனி அப்படின்றது அவதிப்பட்டு இருந்தாங்க இப்போ இந்த சனி வக்ரம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்களில் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன நற்பலன்களை செய்வாங்க அப்படின்றத பற்றியும் இந்த எளிய பரிகாரங்கள் எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு சனிக்கெல்லாம் பெரிய அளவுக்கு பிரம்மாண்டமான பலன்கள்லாம் பரிகாரங்கள்லாம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது எளிய பரிகாரங்கள் என்னென்ன செய்யலாம் ஐயா சொன்னீங்க அதாவது சனி பகவான் மகர கும்ப ராசிகளுக்கு அதிபதியானவர் மேஷத்தில் நீச்சமாகவும் துலாத்தில் உச்சம் பெற்றும் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் இந்த சனி பகவானுக்கு கொடுத்த காரகத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் உங்களுடைய ஆயுளை நிர்ணயம் பண்ணக்கூடிய ஆயுள் காரகன்னு சொல்லக்கூடியவர் சனி அதே மாதிரி ஜீவனம் நீங்கள் எந்த வகையில் வந்து உங்களுடைய டே டு டே லைஃப் அதாவது உங்களுடைய உத்தியோகம் உங்களுடைய தொழில் என்ன மாதிரியான அனுபவத்தை கொடுக்கும் அதனால் சனியினுடைய மாற்றம் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலில் மாற்றம் வரும் உங்களுடைய உடல் நலத்தில் பின்னடைவை கொடுக்கும் இந்த மாதிரி விஷயங்களை செய்யும் அதை தவிர பார்த்தேன்னா சனி பகவான் ஆறு எட்டு பன்னெண்டு இந்த இடத்துக்கெல்லாம் வந்து ஆதிபத்தியத்தை வச்சு கொள்ளக்கூடியவர் அதனால் இவர் சனி பகவான்னு பொழுது அவர் என்னென்ன பிரச்சனைகளை கொடுப்பார் உடல் நலத்தில் என்ன கேடுகளை கொடுப்பார் அப்படின்னு பார்த்தேன்னா அதாவது கழிவு பாதைகளில் உபாதைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அதாவது யூரினரி இன்ஃபெக்ஷன் இந்த ஃபீக்கல் மேட்டர்ஸ் அந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாக வரும் வரக்கூடிய வாய்ப்புகள் கிட்னி பிரச்சனைகள் கிட்னி ஸ்டோன் வரக்கூடியது கிட்னி வந்து செயலிழந்து போகக்கூடியது இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் எலும்பு தேய்மானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பிரச்சனைகள் அதாவது சனி பகவானால் பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்திங்களேன்னால் எலும்பு தேய்மானம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர பல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சரி இந்த சனி பகவானுக்கு என்னென்ன எளிய பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா சனி பகவான்னு சொல்லக்கூடியவர் வந்து இந்த கீழ்த்தட்டு மக்களில் ஒருவராக சொல்லப்படுகிறார் சனி உச்சமோ ஆட்சியோ பெற்றிருந்தால் பார்த்திங்கன்னா கீழ்த்தட்டு மக்களினுடைய ஆதரவு மிகவும் அதிகமாக இருக்கும் பொதுவாகவே அந்த அரசியலில் பார்த்தீங்கன்னா பெரிய பொசிஷனுக்கு வர்றவங்களுக்கெல்லாம் வந்து சனியினுடைய ஆட்சியோ உச்சமோ இருந்தால் மட்டுமே அவர்களால் மக்களை திரட்டி கொண்டு மேலிடத்தில் வந்து நிற்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சனி பகவானுடைய திசை வரும்போது பார்த்திங்கன்னா சில பெரிய அரசியல்வாதிகள்லாம் வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்திருக்கிறதாவே ஜோதிட சாஸ்திரம் ஜோதிடத்தில் சொல்லியிருக்காங்க சரி இப்போது ஜோதிடத்தில் பார்த்திங்களா சனி பகவானுக்கு வந்து காகத்தை குறித்து சொல்கிறாங்க அதனால் வந்து காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறது ஒரு எளிய பரிகாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை சுடசாதம் அதாவது புதுசாக செஞ்ச சாதத்தை வந்து காகத்துக்கு வைக்கிறதன் மூலியமாகும் எள் அதாவது பித்தக்கள் இல்லாதவங்க தாய் தகப்பனார் இல்லாதவங்க வந்து எள் ரெண்டு சேர்த்து அதை விட வைக்கிறதன் மூலியமாகும் உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் எல்லாமே நிச்சயமாக போகும் அதோடு பார்த்த விநாயகர் இல்லைன்னா வந்து ஆஞ்சநேயர் இவங்க ரெண்டு பேருமே சனியை அதாவது எல்லா கிரகங்களையும் கட்டினவர்கள்னு சொல்லக்கூடியவர்கள் அதனால் இவர்கள் ரெண்டு பேரும் வந்து விடாமல் வழிபட்டு வரும் பொழுது கண்டிப்பாக சனியினுடைய தொல்லையின் மூலிய தொல்லைகள் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எள் தானம் கொடுக்கறது நல்லெண்ணெய் தானம் கொடுக்கறது இரும்பு தானம் கொடுக்குறது அது தவிர லோயர் லேபர்ஸ்னு சொல்லக்கூடிய உடல் உழைப்பு செய்யக்கூடியவர்கள் அதாவது எப்படின்னா இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் இது வந்து வீடு உடைக்கிறது டெமாலிஷன் பண்ணுறவங்க அது தவிர வந்து வண்டி வாகனங்கள் ஓட்டுறவங்க எர்த் மூவர்ஸ் அந்த மாதிரி பெரிய வண்டிகளை ஓட்டுறவங்க உடல் உழைப்பில் வந்து இந்த மண் மண்ணு கொத்துறவங்க பள்ளம் நோண்டுறவங்க ரோடு போடுறவங்க ரோடு கான்ட்ராக்ட் போடுறவங்க இவங்கள்லாம் பார்த்திங்கன்னா உடல் உழைப்பு செய்கிறவங்க அவங்களுக்கு இரும்பின இரும்பு சம்பந்தமான அதாவது பாண்டு இல்லைன்னா வந்து மண்வெட்டி கடப்பாறை இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கி தானம் கொடுக்கறது ஒரு நல்ல விசேஷத்தை கொடுக்கும் பொதுவாகவே வந்து பார்த்திங்களா இந்த பேரிச்சம்பழம் அதுக்கப்புறம் வந்து நாவல் பழம் இந்த மாதிரியான விஷயங்கள் அதே பாவக்காய் அதை தவிர வந்து இந்த சனிக்கு உண்டான எள் நல்லெண்ணெய் எல்லாம் வந்து தானம் கொடுக்குறீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அதே மாதிரி சனிக்கிழமை அன்னிக்கு விநாயகர் கோவில்லையோ ஆஞ்சநேயர் கோவில்லையோ தயிர் சாதம் தானம் கொடுக்குறதன் மூலியமாக அதாவது சாமிக்கு கொடுத்துட்டு எல்லாருக்கும் விநியோகம் கொடுக்குறதன் மூலியமாக உங்களுக்கு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் சனி பகவானால் அது நிச்சயமாக சூரியனை கண்ட பனி போல நிச்சயமாக போகும் சரி ஐயா என்னால் வெளியில் கூட போக முடியல என்னால் நான் என்ன தான் பண்ண முடியும்னு தெரியல நான் பக்கத்தில் கோவில்கள்லாம் போய் கூட என்னால் எதுவும் தா எதுவும் தான தர்மம்லாம் பண்ண முடியாது நான் வந்து ரொம்ப வயசானவன் என்னால் என்னவும் பண்ண முடியல ஏதாவது எளிய காயத்ரி மந்திரம் எதாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னா ஐயா கிட்டே கேட்போம் ஐயா எளிய காயத்ரி மந்திரம் இந்த சனி பகவானுக்கு சொல்லுவோம் எப்பொழுதுமே சரணாகதி தத்துவம் அப்படின்றது சனீஸ்வரனுக்கு ரொம்ப பிடிச்சது யாரால் ப்ராப்ளமோ அவங்கள்கிட்ட சரணாகதி அடையிறது அப்போ அந்த சனியுடைய காகத் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத் இதை எப்பொழுதுமே சூரிய உதயத்துக்கு அப்புறம் குறைஞ்சது ஒரு நாளைக்கு எட்டு ட்ரிப்பு சனி பகவான் அப்படின்னா என்றைக்கே எட்டு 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 ட்ரிப்பு சொல்லணும் அதுவும் பார்த்திங்கன்னாக்கா சனிக்கிழமையில் சனி ஹோரையில் காலையில் ஆறு ஊட்டி ஏழில் இந்த சனி காயத்திரியை சொல்லணும் இந்த சனி காயத்திரியை சொல்லி அவர்கிட்ட சரணாகதி அடையும் போது எளிய பிரச்சனைகள் எல்லாமே எப்படி சூரியனை கண்டுபிட்டு பனி விலகுது அதே மாதிரி விலகுமா விலகும் அப்போ இந்த வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு பண்ணலாமா இது ஒரு சில இதில் சொல்லுவாங்க பிள்ளையாரோடைய இது முருகனோட இதுன்ட்டு முருகன் உலகத்தை சுற்றிட்டு பாரு பிள்ளையார் வந்து என்ன பண்ணுவார் தாய் தந்தையே உலகம் உலகமே தாய் தந்தை அப்படின்ட்டு அதேமாரி இந்த எளிய பரிகாரம் இந்த காயத்ரி மந்திரத்தை நாங்கள் எங்களோட இந்த யூடியூப்பில் ஸ்டில்லாகவே கொடுக்குறோம் அதை அதையும் பார்த்து படிச்சுக்கங்க ஓம் காக துவஜாய வித்மகி கற்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரோத மந்தம்னாக்க அவருக்கு கால் ஊனம் அதனால் மில்லமாக செல்லக்கூடிய கிரகங்கள் அதே போல் ஊனமுற்றவங்களுக்கு இந்த இரும்பு கைத்தடி மொபைல் பண்ணுற இந்த வாக்கிங் இது இது எல்லாமே வாங்கி கொடுக்கலாமா வாங்கி கொடுக்கலாம் இந்த காயத்திலையும் செல்லலாம் இதுக்காக நீங்கள் எந்த விதமான சிரமமும் பட வேண்டாம் வீட்டில் இருந்துக்கிட்டே இதை செய்யும்பொழுது ஒவ்வொரு முன்னேற்றமாக உங்களுடைய வாழ்க்கையில் வருமா வரும் சனியை போல் கொடுப்பவரும் இல்லை சனியை போல் கெடுப்பவரும் இல்லை சனி கொடுப்பதை கெடுப்பத யாராலும் தடுக்க முடியாது சூரியனுடைய புத்திரன் சனி பகவான் அப்போ அந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு சரணாகதி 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 அடைஞ்சோம் அப்படின்னாக்க வாழ்க்கையில் வெற்றி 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 கிடைக்குமா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும்னு சொல்லலாம் இதுக்கு அடுத்தது மேஷத்திலிருந்து மீனம் வரையிலும் இந்த சனி வக்ர நிவர்த்தி கிட்டத்தட்ட நூற்றி பத்து நாள் இந்த நூற்றி பத்து நாளும் எந்தெந்த ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் கொடுக்க போகிறாரு என்னென்ன கெடுபலன்கள் கொடுக்க போகிறாரு அப்படின்றத பார்ப்போமா மிதுன ராசினேயர்கள் மிருகசீரிஷம் திருவாதரை புனர் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி பூதம் இந்த மிதுன ராசிக்கு பார்த்தலையானால் சனி பகவான் ஒரு நட்பு ஸ்தானத்தை கொடுக்குறவர் இருந்தாலும் எட்டு ஒம்போதின் அதிபதினு சொல்லக்கூடியது அதனால உடல் நலத்துல சற்று பின்னடைவை இவ்வளோ நல்லா கொடுத்துருப்பார் ஏன்னா வக்கரகதியில் இருக்கும்போது எட்டாம் இடத்தினுடைய வேலையை செய்யணும் உடல் நலத்துல பிரச்சனையை கொடுப்பார் கடனை கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருப்பார் ஏன்னா ஏற்கனவே அஷ்டமத்து சனியெல்லாம் முடிஞ்சு இப்போ தான் செட்டில் ஆகி வர்றதுக்குள்ளேயும் திருப்பி வக்கரகதியில் போனதுனால என்ன பண்ணுறதுன்னே தெரியல ஆனால் இப்போ பார்த்தேன்னா பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து உங்களுக்கு பெரிய ஜாக்பாட் ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிற பெரிய ஏற்றம் இருந்தாலும் தந்தைக்கும் மகனுக்கும் உண்டான பிரச்சனைகள் நிச்சயமாக நிலவும் ஏன்னா ஒன்பதாம் இடத்துல போய் சனி ஆட்சி பெற்று போகிறது அளவு விசேஷத்தை கொடுக்குறதில்லை அப்பாவோடு இருக்கக்கூடிய உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் பிரச்சனை வரும் தந்தை வழி சொத்துக்கள் நிச்சயமாக வந்து சேரும் ஆனால் தந்தையோட பிரச்சனை வந்து சேரும் தந்தையினுடைய சொத்துக்களில் பிரச்சனைகள் பிரச்சனை இல்லாமல் இருக்கும் தந்தை வழியாக வரக்கூடிய சொத்துக்கள் எல்லாமே வரும் ஏன்னா எட்டு ஒம்போதுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பதினொன்றாம் இடத்த பார்க்குறது அதனால் வந்து மூத்த சகோதரர்களோடையும் கொஞ்சம் பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆனால் பணம் வரவருக்கு கம்மி இருக்காது ஏன்னா பணம் வந்து நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர வந்து எடுத்த இடத்துல எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலில் பெரிய மேன்மையை கொடுக்கக்கூடிய அளவிற்கு நிச்சயமாக வரும் இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு அதாவது ஜாதகம் வரும் பொருந்தாது பிரச்சனைகள் அவ்வளோவா இருந்துகிட்டே தான் இருக்கும் கிட்ட வரா மாதிரி இருக்கும் தட்டி போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும் சரி இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்குறார் அதை தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஆறாம் இடத்தையும் பார்க்குறாரு இந்த மூணு ஆறுன்னு சொல்லக்கூடியது மறைவு ஸ்தானம் பதினொன்னாம் இடமும் வந்து ஆபோபலி ஸ்தானம்னு சொல்லக்கூடியது இந்த மூணு ஆறு மறைவு ஸ்தானம் இந்த மறைவு ஸ்தானத்தை வந்து சனி பார்க்கறது அப்படின்றது பெரிய விசேஷத்தை கொடுக்கணும் இந்த சனி பகவான் இந்த மூணு ஆறு ஸ்தானத்தை பார்க்கும்பொழுது என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்டே கேட்போம் கண்டிப்பாக அருமையாக சொன்னீங்க ஐயா மிதனத்தை பொறுத்தளவுக்கு மூன்றாம் இடம் அப்படின்றது முயற்சி ஸ்தானம் முயற்சி சாணத்தில் ஏற்கனவே கேது பகவான் இருந்து முயற்சிகளுக்கு தடை போட்டுக்கிட்டே இருந்தார் எப்படின்னு கேட்டிங்கன்னா கேதுவை பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே பட்ட பிறகு தான் ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் அப்போ எடுக்கின்ற முயற்சிகளில் தடைகளை கொடுத்துக்கிட்டு இருந்தார் இப்போ சனி பகவானுடைய பார்வை படுறதுனால அந்த மூணாம் இடத்தில் உண்டான முயற்சிகளில் கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட தோல்விகளை வெற்றியா மாற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன் அப்படின்னாக்கா அது சூரியனுடைய வீடு அங்கே ஏற்கனவே இயற்கை பாவரான கேதுவும் இருக்கிறாரு மூன்றாம் இடம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு மூணு ஆறு எட்டு பனிரெண்டு இது எல்லாமே மறைவு ஸ்தானங்கள் அப்படின்றது அப்போ இயற்கைய சுபரான சனி பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான சதசப்தம பார்வையான ஏழாம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்க்குறாரு நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதன் ஆதிபத்தியத்துக்கு எப்போதுமே சனி பகவான் யோகர் அப்படின்னு சொல்றோம் இந்த பிகாம் எம் காம் சிஏ ஐசிடபிள்யூஏ இந்த மாதிரி எழுதக்கூடிய இந்த மிதன ராசி என்பர்களுக்கு எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றி கொடுக்கக்கூடிய காலகட்டம் இதை தவிர ஆறாம் இடத்தை பார்க்குறாரு உங்களுடைய ராசிக்கு ஆறு ஆறு அப்படின்றது எப்போதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் மறைவு ஸ்தானம் அப்படின்னு தான் சொல்லுவோம் அப்போ அந்த மறைவு ஸ்தானத்தை சனீஸ்வர பகவான் பார்க்கறதுனால மறைவு போடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்ன அப்படின்னாக்க கடந்த காலகட்டங்களில் வேலையில் நம்மளை கன்ஃபார்ம் பண்ணுவாங்களா கன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்களா அப்படின்ற ஏக்கத்தோடையும் ஒரு பயம் கலந்த பதட்டத்தோடையுமே இருந்துகிட்டு இருந்தீங்க அப்போ அந்த பயம் கலந்த பதட்டங்கள் விலகக்கூடிய காலகட்டங்கள் உண்டு மறைவு ஸ்தானத்தை ஆறாம் இடத்தை பார்க்குறதுனால ஆறாம் இடம்ன்றது உத்தியோகஸ்தானம்ன்றது ஜோதிஷ சாஸ்திரத்தை சொல்லுது மறைவு ஸ்தானம்னு சொல்லுது அப்போ உத்தியோகத்தில் கடந்த காலகட்டங்களில் இருந்த ஏற்ற இறக்கங்கள் நம்ம என்ன செஞ்சாலும் ரெகைனைஸ் பண்ணலை எதை பண்ணாலும் பிரச்சனைகளாக சொல்லிகிட்டு இருந்தாங்க அப்போ உத்தியோகம் பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த மிதனராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக உத்தியோகத்தில் பதவி மற்றும் பண வரவு அத்தனையுமே பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார நூற்றி பத்து நாளில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா உண்டு எப்போதுமே மிதனம் அப்படின்றது புதனுடைய ராசி புதனோடைய ராசிக்கு சனி பகவான் நல்லது செய்வாரா நல்லது செய்வார் ஸோ மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த காலகட்டங்கள் அதாவது சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய நூற்றி பத்து நாளும் மிதுன ராசிக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனையும் இருக்காது பெரிய அளவுக்கு நல்லதும் இருக்காது இருந்தாலும் சனி பகவான் வக்ர காலகட்டங்களில் என்னென்ன நற்பலன்களை என்னென்ன கெடுபலன்களை செய்வார் அப்படின்றத நம்மளுடைய அஷ்டோ கேஎஸ்ஐயங்கார் சொல்லுவார் அதை கன்க்ளூஷனாக சொல்லுவார் அதுக்கு முன்னாடி சாமி இதெல்லாம் பண்ணுறாருன்னு சொல்லிட்டீங்க இதுக்கு ஏதோ ஒரு எளிய பரிகாரம் சொன்னீங்கன்னாக்கா அதை நாங்கள் செஞ்சு அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிச்சுருப்போம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பனை மரத்துலேருந்து வரக்கூடிய கருப்பட்டி இந்த கருப்பட்டி அப்படின்றத பொறுத்தளவுக்கு இரும்பு சத்து நிகழ்ந்தது எப்படி வந்து பனை வெள்ளம் கருங்கப்பட்டி இதெல்லாம் இதுன்றதோ அதே மாதிரி இதை வாங்கி தானம் பண்ணுங்க அதுக்கு அடுத்தது பேரிச்சம்பழம் வாங்கி தானம் பண்ணுங்க பனைமரம் நெடுங்க இப்போ பொறுத்தளவுக்கு பனைமரத்தை பொறுத்தளவுக்கு மழைக்கு அது ஒரு காரணம் மழை வரத்துக்கு அது ஒரு காரணம்னு விஞ்ஞான பூர்வமாக நிரூபிச்சிருக்கிறாங்க அதனால் பனைமரம் நடக்கூடியது பனைமரத்தை பொறுத்தளவுக்கு நீண்ட நாட்கள் வாழக்கூடியது அப்போ இந்த நீண்ட நாட்கள் வாழ இந்த மழை பொழியக்கூடிய வாய்ப்புகளை இந்த பனைமரமும் கொடுக்குது அப்போ நம்ம பனைமரத்தை விதைப்போம் அதே போல் வேப்ப மரத்தை விதைகளை தூவும் வேப்ப மரத்தை வளர்க்குறதுக்கு உண்டானதை பண்ணுவோம் அதே போல் உடல் ஊனமுற்ற அங்ககீனம் உள்ளவங்களுக்கு இரும்பு கைத்தடி மற்றும் வாக்கர் வாங்கி கொடுப்போம் அதே போல் கோயில்களுக்கு உண்டான ஈஸ்வரனுக்கும் தாயாருக்கும் சரி இந்த டெய்லி அபிஷேகம் பண்ணத்துக்கு முன்னாடி எண்ணெய் தேய்ப்பாங்க அந்த எண்ணெய்கிறது நாட்டுச்செக்கு நல்லெண்ணெய் சொல்லுவோம் அந்த நாட்டுச்செக்கு நல்லெண்ணெய் அப்படின்றது எல் எண்ணெய் அப்படின்றதான் நாட்டுச்செக்கு நல்லெண்ணெய் அந்த எல்லை எண்ணெய் வாங்கி கொடுப்போம் அதே போல் தீபம் ஏத்துறதுக்கு ஒரு கிலோ நாட்டுச்செக்கு நல்லெண்ணெயும் ஈஸ்வரனுடைய தாயாருடைய மேனில தேய்க்கறதுக்கு ஒரு லிட்டர் நாட்டுச்சக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்துட்டு அவங்க கையில் அந்த குறுக்கல்கள் பட்டாச்சாரியார் கையில் ஒரு ஐநூறுரூவா பணத்தையும் கொடுத்துட்டு இதை ஒரு கிலோவை வந்து ஈஸ்வரனுக்கும் தாயாருக்கும் மேனிக்கு தேய்க்க வைங்க எப்படி ஒரு இருள் இருக்குது அந்த இருளில் ஒரே ஒரு தீபம் ஏற்றும் பொழுது அந்த ரூமில் உள்ள இருள் அத்தனையும் விலகுதோ அதே போல் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையுமே விலகக்கூடிய காலகட்டங்கள் உண்டு அப்போ மிதனராசி என்பவர் இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்க இல்லை சாமி எனக்கு அதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னாக்க இந்த சனி பகவானுடைய காயத்தை சொல்லிவிட்டுவாங்க டெய்லி சூரிய உதயத்துக்கு அப்புறம் எட்டு எட்டு ட்ரிப்பு ஓங்க துவஜாய வித்மகி கற்கத்தாய திமகி தன்னோ மந்த பிரஜோதியார் டெய்லியே இந்த நூற்றி பத்து நாளும் எட்டு எட்டு ட்ரிப்பு சொல்லிவிட்டுவாங்க இது எல்லாம் பண்ணிட்டு இருந்தனாக்க வந்த பிரச்சனை வர பிரச்சனை அத்தனையும் விலகுமா விலகும் சரி மொத்தத்தில் இந்த மிதின ராசிக்காரங்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி காலமான நூற்றி பத்து நாளும் என்னென்ன நற்பணங்களும் என்னென்ன கெடுபலங்களும் கொடுக்கும் அப்படின்றது கன்ஃப்யூஷனாக நம்மளுடைய கே எஸ் அஜங்காரங்கன்னு சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க ராசியை பொறுத்தவர்களும் பெரிய ஏற்றமான காலம் பண வரவருக்கு பஞ்சமில்லை முயற்சிகளில் சிறு சிறு தடங்கள் வந்து வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு வரும் வெளிநாடு போய் படிக்கணும்னு பார்க்குறவங்களுக்கு டாப் யூனிவர்சிட்டிஸ் கிடைக்காது ஆனால் அதுக்கு அடுத்த ரேங்கிங்கில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸ் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு வெளிநாடு போய் படைக்க படிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எவ்வளோனால வேலை இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு வேலை நிச்சயமாக கிடைக்கும் வேலையில் மாறுதல் கிடைக்கும் புதிய கடன் உருவாகும் வேலை மாறுதல் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும் புதிய கடன் உருவாகும் கடன் மூலியமாக அபிவிருத்தி உண்டாகக்கூடிய வாய்ப்பு அதாவது செல்வங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு வீடு மனை இந்த மாதிரியான வீட்டுக்கு உண்டான சொத்துக்கள் சேகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் நிச்சயமாக உங்களுடைய ஏற்றத்தை கொடுப்பா தந்தையின் சொத்துக்கள் வந்து சேரும் ஆனால் தந்தையுடன் நல்ல ஒரு இணக்கமான நிலை இல்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டமாகாம ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல பா பார்க்குற சனி பகவான் இரண்டாவது திருமணத்திற்கு உண்டான வாய்ப்பை சற்று குலைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது தவிர பார்த்தேன்னா இரண்டாம் இடம் அப்படின்னு பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து மூத்த சகோதர சகோதரிகளோடு நல்ல ஒரு இணக்கம் இருக்காது ஆனால் லாபங்கள் தொழிலில் அதீதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த மூணாம் இடத்த சனி பகவான் பார்க்கறதுனால எழுத்து பணியில் இருக்கிறவங்க அதாவது இந்த மிதுன ராசிக்காரர்கள் கவிஞர்கள் கட்டுரை எழுதுறவங்க இவங்களுக்கெல்லாம் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா மூணாம் இடத்துல சனி அதனால் எழுத்து பணியில் இருக்கிறவங்க கவிதை எழுதுகிறவங்க இந்த கட்டுரை எழுதுகிறவங்க பாடலாசிரியர்கள் அதை தவிர வந்து சினிமாக்கு வசனம் அந்த மாதிரிலாம் எழுதுகிறவங்க இவங்களுக்கெல்லாம் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால புதிய கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பழைய கடன்லாம் வந்து எல்லாரும் நச்சரிச்சிட்டே இருப்பாங்க உங்ககிட்ட இருந்து நீங்கள் காசை கொடுங்க காசை கொடுங்க நச்சரிச்சிட்டே இருப்பாங்க வாங்கின கடனை கேட்டுட்டு இருப்பாங்க இப்போ சற்று பணம் வா ஃப்ளோ வந்து நல்லபடியாக இருக்கிறதுனால வாங்கின கடனை கேட்குறத நிறுத்திட்டு புதிய கடனை அவங்களே கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் ஆனால் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம் தொண்ணூறு விழுக்காடுகள் மாற்றங்கள் நிச்சயமாக வரும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ் எங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ எங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்